ஓம் முருகா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை எப்பொழுதும் முன்னேற்றம் காணும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, என் ஆலயம் வந்து நீ கேட்ட பிரார்த்தனைகளை இதுவரை நடத்தி கொடுக்கவில்லை என்று என் மீது கோபம் கொண்டு உள்ளாய். என்னை பார், கலங்காதே என் பிள்ளையே. இந்த நொடியில் இருந்து உன் வாழ்க்கையில் நீ என்னிடம் வேண்டிய பிரார்த்தனைகளை உன்னை வந்தடைய செய்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை வீழ்த்த நினைப்பவர்களுக்கு முன் நன்றாக பிழைத்து அவர்கள் முன் நீ மகிழ்ச்சியோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். தனித்து நிற்பதனால் விழுந்து விடுவாய் என்று வேட்கை பார்க்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அற்ப மனிதர்களுக்காகவே நீ நன்றாக வாழ வேண்டும். நீ தனித்து இல்லை என் பிள்ளையே, உன் அப்பன் முருகன் உனக்கு அனைத்துமாக எப்பொழுதும் துணையாக இருக்கிறேன். உன்னை தெரிந்தே உன்னை சூழ்ச்சி செய்து கவிழ்த்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். ஆகையால் ஒவ்வொரு நிமிடமும் நீ கவனமாக இரு என் பிள்ளையே. நீ எப்பொழுதும் நிதானமாக இரு என் பிள்ளையே. எப்பொழுதும் என் நாமம் உச்சரித்து கொண்டே இரு. உன்னை மறந்து நீ வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் எனது பார்வை உன் மேல் இருக்கும். ஒவ்வொரு நொடியும் காப்பேன். தைரியமாக இரு என் பிள்ளையே. உனக்காக இந்த முருகன் இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை சற்று கேள். கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னத்தான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் உனக்காக அவர்களிடம் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும் என் பிள்ளையே. எனவே நீ எதற்கும் கவலையின்றி வாழ வேண்டும். உன் பயணம் வெற்றிகரமாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னை யாராலும் அசைக்க முடியாது. அசைக்கவும் விடமாட்டேன் என் தங்கமே. என் தங்கமே, காய்ந்த கட்டையை கூட தொடர்ந்து தண்ணீரில் ஊறப்போட்டால் அதன் எடை கூடுகிறது. அதுபோல சாதாரண விஷயத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டே இருந்தால் அதுவே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக தோன்றும். உன் மனதால் நீ எதை நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு நடக்கிறது. நேர்மறையாக எதை நீ நினைத்தாலும் அதை அடைந்து விடலாம். உனக்கு துணையாக அப்பா முருகன் நான் இருக்கிறேன். ஏன் நீ குழப்பமாக இருக்கிறாய் என் பிள்ளையே? உன் யோசனையாக நான் இருக்கும் போது மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டாம். நேர்மறை எண்ணத்தோடு இருந்து என்னிடம் உத்தரவு கேட்டு எதையும் செய்து வா என் பிள்ளையே. அதை உடனே தருகிறேன். உனக்கு வரும் பிரச்சனைகளை உனக்கு சாதகமாக மாற்றித்தர இந்த முருகன் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனை நீ நம்பியதால் உன் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதை பார்த்து மெய் சிலிர்க்கிறேன். உன் பயணம் ஒரு பயங்கரமான பயணம் என தெரிந்தும் என்னுடைய கரம் பற்றி பயணிக்கும் துணிவு உனக்கு அதிகம் இருக்கிறது. கொஞ்ச நாட்களுக்கு முன் உன் பிரச்சனைகளில் என்னை மறந்து விட்டாய். ஆனால் நீ என்னை மறந்து விட்டாய் என்று நான் உன் கரம் பற்றாமல் இல்லை.
உன் பயணத்தை தொடர்ந்து பயணிக்க இந்த முருகனின் அருளும் கரமும் எப்போதும் உனக்கு உண்டு. ஆகையால் நீ தைரியமாக இரு. எவ்வளவு கரடு முரடான இருந்தாலும் ஓ முருகா என்ற நாமம் சொல்லி களைப்பு மாறாமல் பயணிக்க வேண்டும் என் பிள்ளையே. உனக்கு களைப்பு இல்லாமல் பயணத்தை தொடர்வதற்கு உனக்குள் இருந்து உன் சிந்தனையாக நான் வருகிறேன். உனக்குள் இருந்து உன் இரத்த ஓட்டமாக நான் வருகிறேன். உன்னை ஆட்கொண்டு உன்னை வழி நடத்துகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பா முருகனை தஞ்சம் என்று வந்தவர்களுக்காக உன்னை தரணி கட்டி ஆள வைக்க வேண்டும் என்பது உனது புண்ணிய கணக்கு. அதற்காகத்தான் பிழை ஏதும் செய்யாமலேயே நீ துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த துன்பங்களில் இருந்து நீ உழன்று மனம் தளராமல் இருப்பதற்காகத்தான் உன்னை ஆசுவாசப்படுத்த சில நேரங்களில் அழைத்து வருகிறேன். ஆனால் நீயோ துன்பம் துன்பம் என்று கதறுகிறாய். அன்பு பிள்ளையே, உன்னை உயர்த்தி காட்ட இந்த முருகன் இருக்கின்றேன். நீ இந்த துன்பங்களை கடந்து வர இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நேரத்தை நம்பு. எல்லாவற்றிற்கும் நேரத்தை நம்பு. இப்போது நீ விரும்பிய ஒன்று நடக்கவில்லை என்பதால் அது நடக்காது என்று அர்த்தமல்ல என் பிள்ளையே. உன்னை ஆச்சரியப்படுத்தும் எண்ணம் இல்லாமல் நான் உன்னை காத்திருக்க வைக்கிறேன். பொறுமையாக இரு. உனக்கான நேரம் வரும் பொழுது அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இன்று நீ கண்ட கனவுகள் நாளை நனவாகும் என் அருளால். உறங்கும் போது கூட என் அருளால் பாதுகாக்கும். துன்பம் இருள் போல வரலாம், ஆனால் என் அருள் உன் வாழ்வில் நிழலாகவே இருக்கும் என் பிள்ளையே. என் தங்கமே, நாளைய கவலைகளை பற்றி விட்டுவிடு. என் மீது நம்பிக்கையுடன் தூங்கு. நீ உறங்கும் போது என் கைகள் உன் மீது இருப்பதை உணர்வாய் என் பிள்ளையே. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரியங்கள் ஒன்று விரைவில் நடக்கப் போகிறது. நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்றுத் தருவேன் என் பிள்ளையே. நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிந்து போக தேவையில்லை. என்றும் நீ என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். என் பிள்ளையே, உன் அப்பா வந்திருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். உன் கண்ணீரை துடைத்து கொண்டு உன் நியாயமான வேண்டுதலை என்னிடம் சொல் என் பிள்ளையே. உன்னை நான் ஒரு பொழுதும் கலங்க விடமாட்டேன். உனக்கு உரிமை இருக்கிறது. என்னிடம் கேட்பதற்கு கேள். நான் கண்டிப்பாக உனக்கு தருகிறேன் என் பிள்ளையே. காலமே தர தடுத்தாலும் அதை மீறி உனக்கு நான் தர தயாராகிவிட்டேன். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. நீ கேட்கும் ஒவ்வொன்றும் கூடிய விரைவில் உன்னை வந்தடையும். இது உன் அப்பா முருக சர்வ நிச்சயமாக தரும் வாக்கு. இது நடந்தே தீரும் என் பிள்ளையே. உனக்கு வலி வரும் பொழுது மட்டும் என்னை தேடாதே. நீ வாழும் காலம் வரை என்னை மட்டும் நம்பு. நிச்சயமாக உன் வலிக்கு அருமருந்தாகவும் உன் வாழ்வுக்கு சிறப்பான காவலனாகவும் உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் தாயாகவும் நான் இருக்கின்றேன். எதுவும் கேட்டவுடனே கிடைத்துவிடாது. காலமும் நேரமும் அதற்கு வேண்டும். காலத்தையும் நேரத்தையும் பொறுமை காத்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அன்பு பிள்ளையே, காத்திருந்தாய், உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டன. உன்னிடம் சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன என் பிள்ளையே. மற்றவர்கள் உன்னுடைய பேச்சை கேட்டு உனக்கு முக்கியத்துவம் தந்து அதன்படி இனி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நல்ல மாற்றங்கள் காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. இனி உன் மனக்கவலைகள் யாவும் தீர்ந்துவிடும். அன்பு பிள்ளையே, உனக்கு நேர்ந்த அவமானமும் உனக்கு அனுபவம்தான். உனது வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசிரியர் உனக்கு வந்த அவமானம்தான். அனுபவம் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நீ எங்கு சென்றாலும் படித்திருக்க முடியாது. அதை வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை கரை தேற்று. இரவு நேரத்தில் தெரியும் நட்சத்திரங்களைப் போல் சிலருக்கு உன் தேவை இருக்கும் போதுதான் அவர்கள் கண்களில் நீ தெரிவாய். என் அன்பு பிள்ளையே, சில உறவுகளிடம் போக வைப்பதும் பணம்தான். அதே உறவுகளிடம் இருந்து பேச விடாமல் விலகி இருப்பதும் பணம்தான். உறவுகளை தீர்மானிப்பதும் பணம்தான். உன் வாழ்க்கையில் எதை நீ எப்பொழுது அடைய வேண்டும் என்ற இலக்கை மனதில் வைத்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. உன்னுடன் எப்பொழுதும் உனக்கு துணை இருந்து நான் உனக்கு வேண்டியது செய்வேன். என் அன்பு பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் ஒன்று உன் கைகளுக்கு கூடிய விரைவில் கிடைக்க உள்ளது. உன் மன உளைச்சலை நான் அறிவேன். அவை அனைத்திற்கும் வரும் நாட்களில் கூடிய விரைவில் பதில் கிடைக்கும். கவலையை விட்டுவிடு. இப்பொழுது முதல் நீ மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. என்னை வழிபடும் பக்தர்களை தீவிரமாக நான் ஆட்கொண்டு நேர்வழியில் நடக்க வைத்து அவர்கள் வாழ்வை சிறப்பாக்கி தருவேன். இது சத்திய வார்த்தை. அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. முருகன் நான் இருக்கின்றேன், இந்த முருகப்பெருமான் இருக்கின்றேன் என்ற எண்ணத்தோடு மட்டும் உன் வாழ்க்கை பயணத்தை செய்து கொண்டே இரு. உன்னை சரியான இடத்தை நோக்கி அழைத்துச் செல்வேன். இந்த முருகனை நம்பினவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார்கள் என் பிள்ளையே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா போற்றி போற்றி, கந்தா போற்றி போற்றி.